சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி பெரும்பான்மையை பெற்றுள்ளது. ஆனால் தனி பெரும்பான்மை இல்லாததால் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைக்க உள்ளது. இந்திய அரசியல் வரலாற்றில் நேருவுக்கு பின்னர் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராகிறார். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோரை மீண்டும் சேர்ப்பது குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் அந்த இரு தலைவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பது என்று முடிவெடுத்து பிரதமர் மோடிக்கு ஆதரவாக கடிதமும் கொடுத்து விட்டதால் அந்த யோசனையை இந்தியா கூட்டணி தலைவர்கள் கைவிட்டு விட்டதாக தெரிகிறது. எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணி செயல்படுவதற்கு முடிவு செய்யப்பட்டது. அதிக தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதால் எதிர்க்கட்சி தலைவர் பதவி காங்கிரசிற்கும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைந்தால் பிரதமர் யார் என்ற பெரும் சண்டை நடைபெறும் நிலை இருந்தது. ஆனால் இந்திய அரசியலில் பலமான கட்சி என்பதை காங்கிரஸ் மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளது. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், TR Balu, Sharad Pawar, Uddhav தாக்கரேவின் சிவசேனா சஞ்சய் ராவத், அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதாவுக்கு பெரும்பான்மை இல்லாததால் கடந்த காலங்களைப் போன்று பார்லிமன்றத்தில் நினைத்தபடி செயல்பட முடியாது. மதவாத கட்சி என பாரதிய ஜனதா கட்சி அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் பாரதிய ஜனதாவின் கொள்கைகளுக்கு எதிர்மாறானவர்கள். எதிர்வரும் 5 வருடங்களும் மோடிக்கு நித்திய கண்டம்தான். பாஜகவின் இந்த சரிவுக்கு முக்கிய காரணம் உத்தரப்பிரதேசம்தான். ஏனென்றால் உத்தரப்பிரதேசத்தில் தான் மொத்தம் 80 தொகுதிகள் உள்ளன. இங்கு வெல்லும் கட்சியால் எளிதாக ஆட்சியை பிடிக்கலாம். உதாரணமாக கடந்த 2014 உத்தரப்பிரதேசத்தில் பாஜக 71 இடங்களிலும் 2019 பாஜக 62 இடங்களிலும் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த முறை உத்தரப்பிரதேசத்தில் பாஜக பெரும் சறுக்கலை சந்தித்துள்ளது. மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் பாஜக 33 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. மாறாக இந்தியா கூட்டணி 43 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இதில் அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி அதிகபட்சமாக 37 இடங்களில் வென்றுள்ளது. இது பாஜகவை விட அதிகமாகும். அதேபோல் காங்கிரஸ் கட்சி 6 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் பாஜக கடந்த முறையை விட 29 தொகுதிகளை பறிகொடுத்துள்ளது. இந்த 29 தொகுதிகளில் இருந்தால் பாஜக மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு 3 இடங்கள் மட்டுமே குறைவாக இருந்திருக்கும். அயோத்தி ராமர் கோவில் கட்டியது உள்ளிட்டவற்றால் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் பாஜகவுக்கு கைகொடுப்பார்கள் என்ற நிலையில் அவர்கள் பாஜகவை கைகழுவியுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் பிற்படுத்தப்பட்டோர், தலித் மற்றும் சிறுபான்மையினர் அதிகம் உள்ளனர். சிறுபான்மையினரை பொறுத்தமட்டில் இஸ்லாமியர்கள் கணிசமாக உள்ளனர். இவர்கள் மொத்தமாக அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனால் தான் தலித் மக்களின் உரிமைக்காக கட்சி நடத்தி வரும் மாயாவதி ஒரு இடத்தில் கூட ஜெயிக்கவில்லை. இது பாஜகவுக்கு பெரும் அடியாக பார்க்கப்படுகிறது. பாஜகவுக்கு 400 இடங்களை வழங்கினால் மத்தியில் ஆட்சி செய்யும் பாஜக அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிடும், இட ஒதுக்கீட்டு முறையை ரத்து செய்துவிடும் என மேடைக்கு மேடை அகிலேஷ் யாதவ் மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் முழங்கினர். இந்த அச்சத்தில் பிற்போடப்பட்டோர் தலித் மக்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து உள்ளதாக கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் ஏராளமான கிராமங்களில் உள்ள மக்கள் பெரும் ஏழையாக உள்ளனர். அன்றாடம் கூலி தொழில் செய்வதே இவர்களது பெரும் தொழிலாக இருந்து இவர்கள் பிழைப்பு நடத்தி வருகின்றனர். பெரும்பாலும் வேறு மாநிலங்களில் வேலை தேடி புலம்பெயர் தொழிலாளர்கள் உள்ளனர். இவர்களுக்கு விலைவாசி உயர்வு என்பது பெரும் பிரச்சனையாக மாறியது. குறிப்பாக சிலிண்டர் விலை உயர்வு பிரச்சனையாக மாறியது. அதோடு உத்தரப்பிரதேசத்தில் பாஜக இரண்டாவது முறையாகவும் மத்தியில் 10 ஆண்டு பாஜக ஆட்சியில் இருந்தால் கூட இன்னும் பல கிராமங்களில் வேலை வாய்ப்பு பிரச்சனை என்பது உள்ளது. இளைஞர்கள் வேலையின்றி தவிர்க்கின்றனர். இத்தகைய சூழலில் தான் இந்தியா கூட்டணி சார்பில் 30 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரப்படும். இந்தியா கூட்டணி அமைந்தவுடன் இந்த பணியிடங்கள் நிரப்பப்படும் என பிரசாரம் செய்யப்பட்டது. இதனை இளைஞர்கள், படித்த பட்டதாரிகள் நம்பி பாஜகவுக்கு பதில் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. உத்தரப்பிரதேசம், பீகார் ஆகிய மாநிலங்களில் உள்ள இளைஞர்கள் வேலை வாய்ப்பு தேடி வேறு நாடுகளுக்கு செல்கிறார்கள். தேர்தல் பிரசாரத்தில் இதுவும் பேசுபொருளாக இருந்தது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் வாக்குறுதி உத்தரப்பிரதேசத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏழை பெண்களுக்கு மாதம் ரூபாய் 8,500 என்ற வகையில் ரூபாய் 1 லட்சம் வரை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இது உத்தரப்பிரதேசத்தில் பட்டி தொட்டியெங்கும் காட்டு தீ போல் பரவியது. அதோடு பெண்களின் மனதில் மாற்றம் ஏற்பட்டது. பெண்கள் மொத்தமாக காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள சமாஜ்வாதி கட்சிக்கு வாக்களித்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் என்றால் அயோத்தி ராமர் கோவிலை யாரும் மறக்க முடியாது. ஏனென்றால் இந்த அயோத்தி ராமர் கோவில் விவகாரம் என்பது 500 ஆண்டு வரலாற்றை கொண்டது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை தொடர்ந்து பாஜக கூறி வந்தது. இது உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவை வலுவாக்கியது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து கடந்த 2019 பிரதமர் மோடி அயோத்தி ராமர் கோவிலுக்கு அடிக்கல் நாட்டி ஜனவரி 22 பிரதிஷ்டை செய்து திறந்து வைத்தார். இதனால் அயோத்தி ராமர் கோவில் விவகாரம் அமைதியானது. ராமர் கோவில் கட்டியதால் பாஜகவுக்கு மக்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள் என பாஜக நினைத்த நிலையில் ராமர் கோவில் விவகாரம் இந்த தேர்தலில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அதோடு அயோத்தி ராமர் கோவிலை இந்தியா கூட்டணியினர் இடிப்பார்கள் என்ற பாஜக பிரசார பேச்சையும் மக்கள் பொருட்படுத்தவில்லை. மத்தியில் ஆட்சியை பிடிப்பது அல்லது மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜகவை அரியணையில் இருந்து இறக்க வேண்டும் என்றால் உத்தரப்பிரதேசம் போன்ற பெரிய மாநிலத்தில் கண்டிப்பாக கணிசமான இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதை காங்கிரஸ் தொடக்கம் முதலே புரிந்து வைத்திருந்தது. இதனால் தான் அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதியுடன் காங்கிரஸ் இணைந்து செயல்பட தொடங்கியது. தொகுதி பங்கீட்டின் போது கூட காங்கிரஸ் கேட்ட தொகுதிகளை அகிலேஷ் யாதவ் கொடுக்க மறுத்துள்ளார். ஆனாலும் காங்கிரஸ் அதனை பொருட்படுத்தாமல் 17 தொகுதிகளில் மட்டுமே களமிறங்கியது. மீதமுள்ள 63 தொகுதிகளில் அகிலேஷ் யாதவ் போட்டியிட்டார். குறைந்த தொகுதிகள் ஒதுங்கினாலும் கூட காங்கிரஸ் தலைவர்கள் அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதியுடன் இணக்கமாக செயல்பட்டனர். இதன் மூலம் காங்கிரஸ் சமாஜ்வாதி கூட்டணி பாதிக்கு மேலாக 43 இடங்களில் வாகை சூடியுள்ளது. இதுவும் பாஜகவின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்தியில் பாரதிய ஜனதா ஆட்சி அமைத்தாலும் முக்கிய அமைச்சர்கள் படுதோல்வி அடைந்துள்ளனர். ராகுல் காந்தியை தோற்கடித்த ஸ்மிருதி ராணி சாதாரண காங்கிரஸ் தொண்டரிடம் தோல்வியடைந்துள்ளார். இது பாஜகவுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.